வழக்கை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றக்கூடாது. திமுகவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் துஷார் மேத்தா வைத்த செக். ஆளுநர் ரவி போட்ட வழக்கால் திமுகவுக்கு ஏற்பட்ட அடுத்த சிக்கல். வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநர் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் தாக்கல் செய்த மனுவில் துணைவேந்தர்களை நியமிக்கும் வேந்தர் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான வழக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். குறிப்பாக பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமனம் செய்ய பெரிய அளவில் லஞ்சம் வாங்கி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிக்கும் பொறுப்பு மாநில ஆளுநர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் mk.stalin முதலமைச்சரானதிலிருந்தே துணைவேந்தர் நியமன பொறுப்பை தான் கைப்பற்றிவிட வேண்டும், தான் பல்கலைக்கழகங்களின் வேந்தராகிவிட வேண்டும் என்று கடுமையான முயற்சி எடுத்தார். இதற்காக உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடி இருந்தபோதே ஆளுநருக்கு எதிரான வேலைகளை செய்து வந்தார்கள். என்றாலும் ஆளுநர் ரவியை பொறுத்தவரை பல்கலைக்கழகங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் வேந்தர் பொறுப்பில் இருப்பேன், நானே துணைவேந்தர்களை நியமிப்பேன் என்பதில் உறுதியாக இருந்தார். இதனால் அவருக்கு எதிரான வேலைகளில் mk.stalin ஈடுபட்டு வந்தார். அதோடு உச்சநீதிமன்றத்திலும் ஆளுநர் மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருப்பதாக சொல்லி வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் மு க ஸ்டாலினுக்கு சாதகமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அதே சமயம் mk.stalin பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராவதை சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நிறுத்தினார் ஆளுநர் ரவி. இதனால் மு க ஸ்டாலினின் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாமல் போனது. இப்படி mk.stalin பல்கலைக்கழகங்களில் வேந்தராவதற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை போட்டுள்ளது. அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு வழக்கு தொடுத்துள்ளது. அந்த வழக்கு நேற்று நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் போத்தா ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக வழக்கறிஞர் wilson வாதிடும் போது துணைவேந்தர்கள் நியமனம் சம்பந்தப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. அதனால் எங்களது வழக்கை அங்கு மாற்றியமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அப்போது மத்திய அரசின் வழக்கறிஞர் dhushar metha குறுக்கிட்டு, வேண்டுமானால் தமிழ்நாடு அரசு வழக்கை வாபஸ் பெற்றுக் கொள்ளலாம், இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்யக்கூடாது. இதே கோரிக்கைகளை கொண்ட வழக்குகள் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரவுள்ளது என்று அழுத்தம் திருத்தமாக வாதம் செய்தார். இதையடுத்து திமுக வழக்கறிஞர் wilson, துணைவேந்தர்கள் நியமனம் குறித்து தமிழக அரசின் வழக்கை நாங்கள் வாபஸ் வாங்க மாட்டோம், மீண்டும் கூடுதல் விளக்க மனுவை தாக்கல் செய்ய போகிறோம் என்று வாதிட்டார். அதற்கு மத்திய அரசு வழக்கறிஞர் dhushar metha, பல்கலைக்கழகம் என்பது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இப்படி மத்திய அரசின் அதிகாரத்தில் இருக்கும் பல்கலைக்கழகங்களில் ஆளுநர்கள் மட்டுமே வேந்தராக இருப்பார்கள். அதற்கு தான் சட்டத்தில் அதிகாரம் உள்ளது. ஆனால் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும் பல்கலைக்கழகங்களில் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் எப்படி வேந்தராக முடியும்? இது மத்திய அரசின் உரிமைகளையும் அதிகாரத்தையும் பறிக்கும் செயலாகும். தமிழக அரசு இந்த முயற்சிக்கு உச்சநீதிமன்றம் தடை போட வேண்டும். இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம் ஆகும் என்று தனது எதிர்ப்பினை கடுமையாக பதிவு செய்தார். அதோடு துணைவேந்தர் நியமனம் என்பது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தால் பல்கலைக்கழகங்களுக்குள் ஊழல் போய்விடுகிறது.
இது குறித்த குற்றச்சாட்டுகள் நீண்ட காலமாக இருந்து வந்தது. அதனால் தான் அதை அவர்களிடமிருந்து மீட்டு மாநில ஆளுநர்கள் கையில் மத்திய அரசு ஒப்படைத்தது. அதனால் தமிழக அரசின் இந்த குறுக்கு வழி முயற்சிக்கு உச்சநீதிமன்றம் துணை போகக்கூடாது என்று கடுமையாக வாதாடினார் dhushar metha. இதையடுத்து இந்த வழக்கின் மறு விசாரணையை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்கு நீதிபதிகள் தள்ளி வைத்துள்ளார்கள். அடுத்த செய்தி, திமுக ஆட்சியை அகற்ற விட்டுக் கொடுத்த அண்ணாமலை எடப்பாடியுடன் ஒரே மேடையில் பங்கேற்ற சம்பவம். தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருந்தபோது அதிமுகவை கடுமையாக விமர்சனம் செய்தார். ஒரு கட்டத்தில் அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் இடையே கடுமையான அரசியல் மோதல் ஏற்பட்டது. முக்கியமாக கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து எடப்பாடி பழனிசாமியை பல தொகுதிகளில் பின்தள்ளியிருந்தார் அண்ணாமலை. இதனால் அண்ணாமலை தமிழக பாஜகவின் மாநில தலைவராக நீடித்தால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி விடுவார் என்று பயந்து போனார்கள் எடப்பாடி. அதனால்தான் இனிமேல் எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று கூறி வந்தவர் சத்தமில்லாமல் டெல்லி சென்று அமித்ஷாவிடத்தில் சரண்டர் ஆகிவிட்டார். அதோடு அண்ணாமலை தமிழக பாஜகவின் தலைவராக நீடித்தால் அதிமுக வேகமாக கரைந்துவிடும் என்று பாஜகவின் மாநில தலைவரை மாற்ற கோரிக்கை வைத்தார். இதன் காரணமாக தற்போது நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக இருக்கிறார். என்றாலும் ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு எதிராக நயினார் நாகேந்திரன் அறிக்கை வெளியிடுகிறாரோ இல்லையோ, அண்ணாமலை ஒரு நாளைக்கு இரண்டு அறிக்கையாவது வெளியிட்டு விடுகிறார். அதே சமயம் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமாக கருத்துக்களையும் அண்ணாமலை வெளியிடத் தொடங்கிவிட்டார். இந்த நிலையில் இன்று சென்னையில் நடைபெற்ற மறைந்த முன்னாள் தலைவர் ஜி கே மூப்பனாரின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் நடைபெற்றது. அதில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், எடப்பாடி, அண்ணாமலை ஆகியோர் ஒரே மேடையில் அமர்ந்திருந்தார்கள். இதுவரை அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்படுகிறார் என்று கூறி வந்த நிலையில் தற்போது அவருடன் இணக்கமான போக்கை கடைபிடிக்க தொடங்கியுள்ளார் அண்ணாமலை. அதிலும் ஜி கே மூப்பனாரின் நினைவு நிகழ்ச்சிக்கு வந்தபோது தள்ளி நின்ற அண்ணாமலையை தன் அருகே அழைத்தார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு இரண்டு பேருக்கும் இடையே இருந்த மனக்கசப்பு மறைந்து சகஜமாக பேச தொடங்கியுள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசும்போது, ஜி கே மூப்பனார் அவர்கள் மிக நேர்மையாக அரசியல் செய்தவர். அவரை பிரதமராக்க வேண்டிய சந்தர்ப்பம் உருவான போது அவருக்கு ஆதரவு கொடுக்காமல் தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் புறக்கணித்தார்கள். இல்லை என்றால் அவர் இந்தியாவின் பிரதமராக இருப்பார். தமிழ் தமிழ் கலாச்சாரம் என்று இவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஒரு தமிழர் பிரதமராவதை தடுத்து நிறுத்திவிட்டார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் தங்கள் குடும்பத்தை தவிர எந்த ஒரு தமிழ்நாட்டுக்காரர்களுக்கும் உயர்ந்த பதவிகளுக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருப்பார்கள். தாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் காலங்காலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக எப்படிப்பட்ட மோசமான அரசியல் செய்வார்கள். தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் எப்படிப்பட்ட துரோகத்தையும் இவர்கள் செய்ய தயங்காதவர்கள் என்று பேசிய நிர்மலா சீதாராமன், இந்த தமிழ்நாட்டில் ஊழல் ஆட்சி முடிந்து ஒரு நல்லாட்சி வர வேண்டும் என்றால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும். சாராயம் ஆறு போல ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் இளைஞர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படிப்பட்ட தமிழ்நாட்டை இந்த சீர்கேட்டிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றால் திமுக ஆட்சிக்கு முடிவு கட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும். அப்போதுதான் இந்த தமிழ்நாடு சுத்தமடைந்து தலை நிமிர முடியும் என்று திமுக அரசை நேரடியாகவே காட்டமாக விமர்சனம் செய்துள்ளார் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன். அடுத்த செய்தி, டாக்டர் ramadossஇன் இரண்டாவது மனைவியுடனான போட்டோக்களை வெளியிட்டது யார்? அன்புமணி சொன்ன மூன்றாவது நபர் இவர்தானா? டாக்டர் ramadossஉக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் உள்ள நிலையில் மருத்துவத்துறையில் நர்ஸாக இருந்த suseela என்பவரையும் திருமணம் செய்து நீண்ட காலமாகவே ரகசிய குடித்தனம் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர்கள் தங்களது ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடி உள்ளார்கள். இது குறித்த புகைப்படங்கள் வெளியானதை அடுத்து கடும் சர்ச்சையில் சிக்கியிருக்கிறார் ramadoss. மேலும் டாக்டர் ramadossஉக்கும் அன்புமணிக்கும் இடையே மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த புகைப்படங்களை வெளியிட்டது யார் என்கிற கேள்விகள் எழுந்து வருகிறது. அது குறித்து விசாரித்த போது பாமக வட்டாரங்களில் ஒரு தகவல் கிடைத்தது. அது என்னவென்றால், இந்த suseelaவை பொறுத்தவரை டாக்டர் ramadoss அரசியல் வாழ்க்கைக்கு வருவதற்கு முன்பு மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த போதே அவருக்கு நெருக்கமாகி இருக்கிறார். ஒரு கட்டத்தில் குடும்பத்திற்கு தெரியாமல் suseelaவை ரகசிய திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறார் டாக்டர் ramadoss. இந்த நிலையில் சமீப காலமாக அவர் கட்சியில் மட்டுமின்றி ramadossஇன் குடும்பத்திலும் ஆதிக்கம் செலுத்த தொடங்கி இருக்கிறாராம். இவரால் தான் ramadossஉக்கும் அவரது மகனுக்கும் இடையே மோதல் வெடித்ததாக சொல்கிறார்கள். இதைத்தான் நீங்கள் பிரச்சனைக்கு ஒரு மூன்றாவது புள்ளிதான் காரணம் என்று கூறி வந்துள்ளார் அன்புமணி. இந்த நிலையில் தற்போது தன்னை வெளி உலகிற்கு அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த ஐம்பதாவது ஆண்டு திருமண விழா புகைப்படங்களை வெளியிட்டுள்ள suseela அடுத்தபடியாக ramadoss குடும்பத்துக்குள் நேரடியாகவே இறங்கி அடிக்கப் போகிறாராம். அதற்காக திட்டமிட்டே அவர் இந்த புகைப்படங்களை வெளியிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே வெடித்துள்ள மோதலுக்கு suseelaவும் ஒரு முக்கிய காரணம். அது குறித்து பல சீக்கிரட்டுகள் அடுத்தடுத்து வெளியாகும் என்றும் அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
பிரதமரையும் அவரது தாயாரையும் இழிவுபடுத்திய காங்கிரஸ் கட்சியினர். தற்போது பீகாரில் ராகுல் காந்தி, தேஜஸ்வி யாதவ் ஆகியோர் யாத்திரையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் அந்த யாத்திரையில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியினர் பிரதமர் மோடியையும் அவரது தாயாரையும் இழிவுபடுத்தும் வகையில் பேசியுள்ளார்கள். இப்படி காங்கிரஸ் தொண்டர்கள் கோஷமிட்ட போது அதை கண்டிக்காமல் ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் சிரித்தபடி ரசித்துள்ளார்கள். இது குறித்த வீடியோ வெளியானதை அடுத்து பாஜக கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அதோடு ஒரு நாட்டின் பிரதமரையும் அவரது தாயாரையும் இழிவுபடுத்துவது ஒட்டுமொத்த இந்திய நாட்டையே இழிவுபடுத்துவதற்கு சமமாகும். ஏற்கனவே இந்திய நாட்டை பல முறை இழிவுபடுத்தி வந்துள்ள ராகுல் காந்தி இப்போது பிரதமரையும் இழிவுபடுத்தியிருக்கிறார். இதை பார்த்துக் கொண்டு பொறுமையாக இருக்க முடியாது. இந்த விவகாரத்தில் ராகுல் காந்தி ஒட்டுமொத்த இந்திய மக்களிடமும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லை என்றால் இதற்கு எதிராக பாஜக கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று டெல்லி மேலிடம் ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இப்படி பிரதமர் மோடி மட்டுமின்றி மறைந்த அவரது தாயாரையும் காங்கிரஸ் கட்சியினர் இழிவுபடுத்தி பேசியதை ராகுல் காந்தி கண்டிக்காததற்கு பொதுமக்களும் அவருக்கு கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள்.